நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தால் இந்த சின்ன மீனை பற்றி நகர சபைக்குள்ள நாங்கள் குரல் கொடுப்போம் கட்டாயம். கரக்கடையில் இப்போதைக்கு நடந்து நிற்கும் பிரச்சனை வந்து சின்ன மீன் பிரச்சனை. சின்ன மீன் பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு வரல. தீவிர சங்கங்களாலேயும் எதாலையும் பேசி ஒரு தீர்வும் வரல. ஆனால் நான் யோசிக்கிறேன், நாங்கள் வந்தால் இதுக்கு எப்போ என்ன தீர்வு ஒன்று கொடுக்கணும். முன்னுக்கு இப்போதைக்கு ஆட்சியளிக்கும் அரசியல் கட்சி என்பிபி ஆண்டில் இப்போதைக்கு சொன்னாங்க, சின்ன மீன் 24 மணித்தியாலத்தில் நாங்கள் தரிப்படுத்தியோம். இன்னும் வரங்காட்டிலும் சின்ன மீன் தரிப்படுத்த இல்லை. இன்னும் சின்ன மீன் கடைக்குள்ளே வந்துக்கிட்டு தான் நிற்குது. இந்த சின்ன மீனை தரிப்படுத்துறதுக்கு தீவிர சங்கங்களும் என்னன்னு கேட்டால், தீவிர சங்கமும் சேர்ந்து தான் இந்த என்பிபி அரசாங்கத்தோடு இணைந்து அவங்க ஒரு அரசியல் இது ஒன்று கொண்டு போனது. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு அரசியல் செய்யல தடை என்று. ஆனால் அதுவும் அவங்க அரசியல் செய்கிறாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. தீவிர சங்கங்களை நாங்கள் சொல்லியே, எங்களோட மக்கள்கிட்ட நாங்கள் சொல்லியே, 7 மணி இந்த சின்ன மீனை தரிவர்த்ததுக்கு 24 மணி நேரத்தில் தரிவர்த்திய நாட்களுக்கு இப்போ 7 மணி தரிவர்த்தி காட்ட சொல்லி, நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தால் இந்த சின்ன மீனை பற்றி நகர சபைக்குள்ள நாங்கள் குரல் கொடுப்போம் கட்டாயம்.